வணக்கம் நண்பர்களே, இனி நம்ம ஒரு சூப்பரான ஒரு அட்வென்ச்சர் பைக் தான் பார்க்குறோம். KTMலேருந்து 390S adventure தான். இப்போ 2025ல ஒரு புதிய ஒரு டிசைனாகவும் அதே போல் நிறைய ஃபீச்சர்ஸாகவும் இப்போ இந்த பைக்கில் கொண்டு இருக்காங்க. அது என்னன்றது இந்த வீடியோவில் நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த பைக்கை ப்ரொமோட் பண்ணது நம்ம பெங்களூர் மேக்ரி சர்க்கிள் KTM experience centre தான். ஷோரூமோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே மென்ஷன் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனல் பண்ணால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி KTM adventure S இந்த பைக்கோட ஒரு சினிமேட்டிக் போகலாம் வாங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பார்த்தவங்களுக்கு நிறைய பேர் டூரிங் போக ஆசைப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது டூரிங்க்கு ஏற்ற ஒரு சூப்பரான ஒரு பைக்குன்னு சொல்லலாம். ஆரிக்கு அடுத்து காம்படிட்டிவ் சொல்லலாம். கண்டிப்பாக KTM 390 adventure சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களோட off road on road drive பண்ணதுக்கு ஒரு சூப்பரான ஒரு பைக் தேவைன்னா கண்டிப்பாக KTM like பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த 2025ல இந்த KTM 390 இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இந்த வண்டி ரெண்டு வேரியண்ட்டாக கொண்டு வந்திருக்காங்க. ஒன்று எஸ்ன்னு ஒரு வேரியண்ட்டும் இன்னொன்று எக்ஸ்ன்ற வேரியண்ட்டும். நம்ம பார்த்துட்டு இருக்குது எஸ் வேரியண்ட் பார்த்துட்டு இருக்கோம். இந்த பைக்கோட ஃப்ரண்ட் செக்ஷன் பார்க்கும்போது இந்த லார்ஜான விங்ஸ் தான். இந்த விங்ஸ் பார்த்தவங்களுக்கு இதுக்கு முன்னாடி வந்து அட்வென்ச்சர் கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் டாலர்னு சொல்லலாம். ஏன்னா ப்ரீவியஸ் செக்ஷன் கம்பேர் பண்ணும்போது நல்ல ஒரு ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக வரணும். அப்படின்னும் போது நம்ம இந்த ஹேண்டில்ஸில் உட்காந்து ட்ரைவ் பண்ணும் போதும் சரி, இந்த வண்டி நம்ம ஸ்டாண்டிங்கில் ட்ரைவ் பண்ணாலும் சரி, இந்த வின்சர் பார்த்தவங்களுக்கு நல்லா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா உங்களோட அந்த ஆப்போசிட்டில் வர விண்டை உங்களுக்கு ஸ்ப்ளிட் பண்ணி தர மாதிரி தான் இந்த லார்ஜான விண்டும் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் ஒரு நியூ டிசைன் பேட்டர்னாக தான் இந்த எல்இடி செக்மெண்ட்டில் உங்களுக்கு ஹெட்லைட் செக்ஷனை சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு டிஆர் லைட் கொண்டு இருக்காங்க. எல்இடி ப்ரொஜெக்டர் உங்களுக்கு வண்டியோட ஹெட்லாம்ப் அதில் கொண்டு இருக்காங்க. அதே போல் பார்த்தவங்களுக்கு ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்திருக்க டயர் செக்மெண்ட் என்ன பார்த்தவங்களுக்கு 20 இன்ச்சு 21 இன்ச்சஸ்க்கான வீல் இதில் இருக்குது. 90/90 செக்ஷன் டயர் செக்மெண்ட் இதில் கொண்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதில் டியூபா டியூப்லெஸ் டயரான்னு கேட்டால் இது உங்களுக்கு டியூப்லெஸ் கொண்டு இருக்காங்க. ஃபோக்ஸ் வீல் உங்களுக்கு டியூப்லெஸ் கொண்டு இருக்காங்க. ப்ரீவியஸ் உங்களுக்கு டியூப் இருந்தது, பட் இப்போ டியூப்லெஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் ஃப்ரண்ட்டில் கொண்டு இருக்க சஸ்பென்ஷன் செட்டப் என்ன பார்த்தவங்களுக்கு WP Apex தான். KTM பொறுத்த வரைக்கும் அவங்களோட சிக்னேச்சர் சஸ்பென்ஷன் இதுலேயும் இருக்குன்னு சொல்லலாம். அதே போல் அட்வென்ச்சர் செக்மெண்ட் பைக்குனா கண்டிப்பாக ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்திருக்க இந்த மெட்கார்ட் தான் கொஞ்சம் டாலராக இருக்கும். ஏன்னா on road off road drive பண்ணும்போது அந்த கல்லெல்லாம் நம்ம மேலே படக்கூடாதுங்க. அந்த ஃப்ரண்ட் மெட்கார்டு உங்களுக்கு டாலராக இருக்கும். அதே போல் ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு நல்லா டாலராக உங்களுக்கு அந்த மெட்கார்ட் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் இந்த பைக்கில் பார்த்தவங்களுக்கு டியூவல் ஏபிஎஸ் சேனல் இதில் இருக்குது. அதே போல் ஆஃப் ரோட் ஆன் ரோடுக்கான சேனலுக்கான கண்ட்ரோல்ஸ் இதில் இருக்குது. Off road on road drive பண்ணதுக்கான ABS cut ஆஃப்கான சுவிச்சஸ் இதில் இருக்குது. அதே போல் பார்த்தவங்களுக்கு ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்திருக்க டிஸ்க் ஆப்ஷன் என்ன பார்த்தவங்களுக்கு 320 mm, ரியலில் கொண்டு வந்த டிஸ்க் ஆப்ஷன் பார்த்தவங்களுக்கு 240 mm கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கடுத்து இந்த பைக்கில் வண்டியோட இன்ஜினில் எதாவது மாற்றம் இருக்குன்னா கண்டிப்பாக இந்த KTM 390 390 அட்வென்ச்சரில் பார்த்தவங்களுக்கு இன்ஜினை ரீடிஃபைன் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ப்ரீவியஸ் செக்ஷன் கம்பேர் பண்ணும்போது இப்போது வண்டியோட இன்ஜின் சிசியை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போது 398.5 cc engine கொண்டு இருக்காங்க. அதே போல் பவரும் அதே போல் டார்க்கும் பார்த்தவங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரீவியஸ் உங்களுக்கு 44 இருந்தது, இப்போ 46 பவர் ப்ரொடியூஸ் பண்ண கொண்டு இருக்காங்க. அதே போல் டார்க் என்ன உங்களுக்கு ப்ரீவியஸ் உங்களுக்கு 37 இருந்தது, இப்போ 39 NM கொண்டு இருக்காங்க. சரி, அப்படி இருக்கும்போது இந்த வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் என்ன பார்த்தா உங்களுக்கு இந்த வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் கேட்டால் ரொம்ப ஷாக் தான். ஏன்னா ஒரு ஆஃப் ரோடுக்கு ஏற்ற ஒரு பைக்லாம் கண்டிப்பாக சொல்லலாம். நீங்கள் என்னன்னா மலை மேலே ஏறுங்க, ஸ்பீட் பிரேக்கில் ஏறுங்க, கிரவுண்ட் கிளியரன்ஸ் எந்த ஒரு ப்ராப்ளமும் வரக்கூடாதுக்கா. இதில் கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தா 237 mm இதில் கொண்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த பைக்கோட வெயிட் என்னன்னு பார்த்தா 183 kg வண்டியோட பைக் வெயிட் கொண்டு இருக்காங்க. சரி, எல்லாம் ஓகே. இந்த ஃபியூல் டேங்க் என்ன மெட்டலில் கொண்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக இப்போது மெட்டலில் இந்த ஃபியூல் டேங்க் கொண்டு இருக்காங்க. மெட்டல்னு சொல்லிட்டு வந்து முன்னெல்லாம் பார்த்தவங்களுக்கு மெட்டலை கொண்டு வந்த ஒரு கம்பெனி இப்போ மெட்டல்லேருந்து அவங்களே ஃபைபருக்கு மாறிட்டு இருக்காங்க. ஆனால் KTM இப்போது மெட்டலுக்கு மாறிட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது இதில் பார்த்தவங்களுக்கு 14.5 லிட்டர்ஸ்க்கான மெட்டல் உங்களுக்கு ஃபியூல் டேங்க் கொண்டு இருக்காங்க. சரி, இந்த வண்டியோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் என்ன அப்படின்னா இதில் உங்களுக்கு நல்ல ஒரு கலர்ஃபுல்லான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் இதில் இருக்குது. 5 இன்ச்சஸ்க்கான TFT display டே டைம்லேயும் நல்ல ஒரு விசிபிளாகவும் இருக்குது. அதே போல் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் இதுக்கு முன்னாடி நம்ம ஹேண்டில் பாக்ஸ் மேலேயே இருந்தது. பட் இப்போது இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரே பார்த்தவங்களுக்கு ஃப்ரண்ட்ல இப்போ மவுண்ட் பண்ணிக்காங்க. அதனால நம்ம ரைட் பண்ணும்போது பார்த்தவங்களுக்கு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரை நம்ம பார்த்துட்டு ட்ரைவ் பண்ணுற மாதிரி நல்ல ஒரு ஃபீச்சர்ஸாக இருக்குது. அது டே டைம்லையும் சரி நைட் டைமில் ட்ரைவ் பண்ணும்போது நல்ல ஒரு விசிபிளாகவும் இருக்குது. இந்த டே டைம்லேயும் நல்லா கலர்ஃபுல்லாக ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்னு சொல்லலாம். கண்டிப்பாக இந்த KTMோட 390S சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லா விசிபிளாக இருக்குது. இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு பார்த்தவங்களுக்கு கியர் பொசிஷன் இண்டிகேட்டர், அதே போல் ABS indicator இருக்குது, ரைடிங் மோட் ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஸ்பீடாமீட்டர், டிராக்டோ ஸ்பீடாமீட்டர், ஓடோமீட்டர் இருக்குது, சைட் ஸ்டாண்டுக்கான இண்டிகேட்டர் இருக்குது, ஃபியூல்கான இண்டிகேட்டரும் இதில் கொண்டு இருக்காங்க. சரி, இந்த TFT டிஸ்பிளேல வேறு என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு பார்த்தா மற்ற பிராண்ட் கம்பேர் பண்ணும்போது இதில் இப்போது குயிக் ஷிஃப்டர் கொண்டு இருக்காங்க. அதே போல் க்ரூஸ் கண்ட்ரோல் கொண்டு இருக்காங்க. க்ரூஸ் கண்ட்ரோல் இது வரைக்கும் ஒரு பைக் கார் செக்மெண்ட்டில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒரு டூரிங் செக்மெண்ட் பைக்கில் கண்டிப்பாக 390Sல இப்போ க்ரூஸ் கண்ட்ரோல் கொண்டு இருக்காங்க. இப்போ 80 கிலோமீட்டர் ஸ்பீடில் நம்ம போகிறோம் அப்படின்னா க்ரூஸ் கண்ட்ரோல் நம்ம ஆன் பண்ணிட்டு நம்ம ட்ராவல் பண்ணலாம். அதே போல் இதில் உங்களுக்கு கார்னரிங் ABS இருக்குது, ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இருக்குது, குயிக் ஷிஃப்டர் இருக்குது. அதே போல் பார்த்தவங்களுக்கு இதில் உங்களுக்கு ரைடிங் மோட் ஆப்ஷன்ஸ் கொண்டு இருக்காங்க. இதில் ABS on ஆஃப்கான கண்ட்ரோல்ஸும் இதில் இருக்குது. அதே போல் இதில் KTM 200 250ல் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருந்ததோ அது எல்லாமே இந்த 390லும் இருக்குன்னு சொல்லலாம். சுவிட்ச் கண்ட்ரோலை பொறுத்த வரைக்கும் பார்த்தவங்களுக்கு நல்ல ஒரு சுவிட்ச் கண்ட்ரோல் இதில் இருக்குது. நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியாகவும் இருக்குது. இதில் உங்களுக்கு அதாலைட்கான கண்ட்ரோல்ஸ் கீ கொண்டு இருக்காங்க. இந்த TFT display control பண்ணக்கான என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது எல்லாமே வந்து உங்களுக்கு லெஃப்ட் சைடில் உங்களுக்கு 4 கீ, அந்த 4 கீழே என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல் சர்வீஸ்க்கான இண்டிகேட்டர், இதை வண்டியில் என்ன ஃபால்ட்டு எதனா செக் பண்ணுங்க, அதுக்கான இண்டிகேட்டர் உங்களுக்கு அந்த லைட்டிங்கால உங்களுக்கு பிளிங்க் பண்ணிகிட்டே இருக்கும்.
ஸ்விட்ச் கண்ட்ரோலில் பார்த்தவங்களுக்கு left and right indicator ஆர்னு இருக்குது. இதில் க்ரூஸ் கண்ட்ரோலுக்கான கீயும் பார்த்தவங்களுக்கு லெஃப்ட் சைடில் கொண்டு இருக்காங்க. ரைட் சைடில் உங்களுக்கு engine cut off plus self கீயும் இதில் இருக்குது. ஆனாலும் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் கீழே பார்த்தவங்களுக்கு பொதுவாக ஒரு பைக்கோ ஸ்கூட்டரோ வாங்கினா அதில் உங்களுக்கு யூஎஸ்பி போர்ட் இருக்கும். பட் இதில் யூஎஸ்பி போர்ட் கொண்டு வராமல் சி டைப்புக்கான பின் இதில் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் ட்ராவல் பண்ணும்போது கூகுள் மேப் பார்த்து ட்ராவல் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது சி டைப்புக்கான சார்ஜிங் பின்னை போட்டுட்டு நம்மளோட செல்ஃபோன் மூலிமா நம்ம பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இதில் பார்த்தா உங்களுக்கு சி டைப்புக்கான பின் மட்டும் தான் கொண்டு வந்திருக்காங்க, யூஎஸ்பி போர்ட் இதில் இல்லை. அதே போல் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளாஸில் உங்களுக்கு இதில் உங்களுக்கு ப்ளூடூத் ஆப்ஷன் இருக்குது, நேவிகேஷன் ஆப்ஷனும் இதில் கொண்டு வந்திருக்காங்க. சரி, ஒரு டூரிங் பைக்குனாவே கண்டிப்பாக அந்த வண்டியோட மஃப்ளர், ஒரு டூரிங் பைக்குனாவே கண்டிப்பாக அந்த வண்டியோடைய சைலன்சர் கண்டிப்பாக ஞாபகம் வரும். ஏன்னா சைலன்சர் பொறுத்த வரைக்கும் தனியாக உங்களுக்கு லார்ஜாக வண்டிக்கு தனியாக ஒரு லுக்காகவும் தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த பைக்கில் கொண்டு வந்திருக்க சைலன்சர் என்னன்னு பார்த்தவங்களுக்கு நம்ம பல்சர்லலாம் பார்த்துருப்போம் அண்டர் பில்லி சைலன்சர். அந்த மாதிரி பார்த்தவங்களுக்கு இந்த KTM 390 Sலேயும் சரி எக்ஸ்லேயும் உங்களுக்கு அண்டர் பில்லி சைலன்சர் கொண்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஆன் ரோடில் சரி, ஆன் ரோடு ஓகே, ஆஃப் ரோடில் எந்த அளவுக்கு சக்ஸஸாக இருக்கும்னு தெரியல. ஏன்னா ஒரு அண்டர் பில்லி சைலன்சர் இதில் கொண்டு வந்த வாசி நம்ம ஆஃப் ரோடில் ட்ரைவ் பண்ணும்போது எப்படின்னா கரடு முடியாத ரோட்லேயே ட்ராவல் பண்ணுவோம், நிறைய தண்ணியில் இருக்கும்போது ட்ராவல் பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது இந்த அண்டர் பில்லி சைலன்ஸ் எந்த அளவுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும்னு தெரியல. அதே போல் ஷீட் பொறுத்த வரைக்கும் பார்த்தவங்களுக்கு நல்ல ஒரு சிங்கிள் ஷீட் இதிலே இருக்குது. ரைடிங் பொசிஷன் கம்ஃபர்டபுள் ஓகே. அதே போல் பில்லியன் பொசிஷன் பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, ப்ரீவியஸ் செக்ஷன் கம்பேர் பண்ணும்போது பில்லியன் இப்போ கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்காங்க. அதே போல் கிராப் ஹேண்டிலும் பார்த்தவங்களுக்கு நல்ல குவாலிட்டியான ஒரு கிராப் ஹேண்டில் அது இருக்குது. நீங்கள் லக்கேஜ் எதனா கேரி பண்ணணும் போது நல்ல உங்களுக்கு குவாலிட்டியான ஒரு கிராப் ஹேண்டில் இதில் இருக்குது. சப்போஸ் நீங்கள் ஓவர் லக்கேஜ் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ரியர் பொசிஷன் கொண்டு வந்துங்க டெய்ல் செக்ஷனில் நீங்கள் யூஸ் பண்ணால் கண்டிப்பாக ப்ரோக் ஆகிடும். ஏன்னா ரியர் பொசிஷன் கொண்டு வந்த டெய்ல் செக்ஷன் பார்த்தவங்களுக்கு டிசைன் பேட்டர்னில் நல்லாவே இருக்குது. ஒரு நியூ டிசைனாகவும் எல்இடி செக்மெண்ட்டில் கொண்டு இருக்காங்க. பட் இந்த பொசிஷன் நீங்கள் வச்சு லக்கேஜ் என்ன கேரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக டெய்ல் செக்ஷன் உங்களுக்கு பிரேக் ஆகிடும். அதே போல் ரியரில் கொண்டு வந்த சஸ்பென்ஷன் என்ன அப்படின்னா, ரியரில் கொண்டு வந்த டயர் செக்மெண்ட் என்ன பார்த்தவங்களுக்கு 130/80 17 இன்ச்சஸ்க்கான வீல் இதில் இருக்குது. ஃப்ரண்ட் ரியர் ரெண்டுமே உங்களுக்கு ஃபோக்ஸ் வீல். அதே போல் பார்த்தவங்களுக்கு டியூப்லெஸ் டயர் இதில் கொண்டு இருக்காங்க. ரியரில் கொண்டு இருக்க டயரோட ரகடான டயர் தான் இதில் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அப்போலோட டயர் இதில் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கடுத்து இந்த KTM இந்த கிராஃபிக்ஸ் சொல்லலாம். ஏன்னா கிராஃபிக்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன தான் க்ளோஸ்அப்பில் போய் பார்த்தாலும் இது கிராஃபிக்ஸ் தான் இல்லை ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்காங்களும் தெரியாது. அந்த அளவுக்கு KTM இந்த 390S and X graphics பார்த்தவங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஏன்னா கிராஃபிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீலு இந்த பைக்கில் தெரியல, அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தோம். சரி, இது வரைக்கும் நம்ம KTM adventure 390S இந்த பைக்கோட கம்ப்ளீட் டீட்டெயில் ரிவ்யூ பார்த்துருப்போம். இந்த வண்டியோட எக்ஷோரூம் ப்ரைஸ் என்ன பார்த்தவங்களுக்கு 3,67,700 ரூபா இந்த வண்டியோட எக்ஷோரூம் ப்ரைஸ்.
சரி, இப்போ நம்ம KTM adventure எஸ்ஸை நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம எக்ஸ் பார்ப்போம். அதில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ் எஸ்லேருந்து எக்ஸுக்கு கட் பண்ணியிருக்காங்க பார்க்கலாம். எஸ்ஸுக்கும் எக்ஸுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தாலும் வண்டியில் மேஜராக எதுவுமே கிடையாது. அதே சேம் டிசைன், அதே கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதே போல் இந்த வண்டியில் கொண்டு இந்த டிஎஃப்டி டிஸ்பிளே தான் நிறைய ஃபீச்சர்ஸ் கட் பண்ணியிருக்காங்க. எஸ்ல உங்களுக்கு ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இருக்குது, குயிக் ஷிஃப்ட் இருக்குது, கார்னரிங் ஏபிஎஸ் இருக்குது, அதே போல் ஒரு ரைடிங் மோட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் இந்த எக்ஸில் பார்த்தவங்களுக்கு ட்ராக்ஷன் கண்ட்ரோல் கட் பண்ணியிருக்காங்க, கார்னரிங் ஏபிஎஸ் கிடையாது, அதே போல் ரைடிங் மோட் கிடையாது, அதே போல் இதில் க்ரூஸ் கண்ட்ரோல் கிடையாது. ஏன்னா மொத்தம் இதில் 5 ஃபீச்சர்ஸ் பார்த்தவங்களுக்கு எஸ்லேருந்து எக்ஸுக்கு கட் பண்ணியிருக்காங்க. பட் இதோட ப்ரைஸ் என்ன பார்த்தவங்களுக்கு அதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது மோர் தென் பார்த்தவங்களுக்கு 80,000 உங்களுக்கு கம்மி பண்ணியிருக்காங்க இந்த எஸ்ஸுக்கும் எக்ஸுக்கும். இந்த KTM X 390யோட price, ex-showroom price என்ன பார்த்தவங்களுக்கு 2,91,200 ex-showroom price கொண்டு வந்திருக்காங்க. But KTM 390 S X difference பண்ணும்போது என்ன பார்த்தவங்களுக்கு மோர் தென் உங்களுக்கு 70,000 பார்த்தவங்களுக்கு ப்ரைஸ் டிஃப்ரென்ஸில் இருக்குது. இதுக்கு நம்ம KTM adventure 390 S and X இந்த பைக்கோட கம்ப்ளீட் டீட்டெயில் ரிவ்யூ பார்த்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Info Chand சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.